வணக்கம். நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு நல்ல துணை அமையணும்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? ஆனா அந்த தேடலுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்பெஷலான தீர்வு நம்ம சென்னையோட அழகான ECR கடற்கரையோர இருக்கிற ஒரு கோவில்ல இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, அந்த கோவிலோட கதை என்னன்னு நாம இப்ப பார்க்கலாம். ஆமாங்க, இதுதான் இங்க முக்கியமான கேள்வியே. பல பேரோட வாழ்க்கையில இருக்கிற ஒரு பெரிய ஏக்கத்துக்கான பதில் இந்த கோவில்ல இருக்கிறதா ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. அப்போ அந்த நம்பிக்கை எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது? அதுக்கு பின்னாடி என்ன ரகசியம் இருக்கு? வாங்க, அதை தேடி ஒரு சின்ன பயணம் போலாம்.
ஆச்சரியமா இருக்குல்ல? ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, வருஷத்தோட 365 நாளும் இங்க இருக்கிற பெருமாள் கல்யாண கோலத்துல தான் காட்சி தராரு. இது எப்படிங்க சாத்தியம்? இந்த அதிசயத்துக்கு பின்னாடி ஒரு பிரம்மாண்டமான கதை இருக்கு. அதைத்தான் நம்ம இப்போ பார்க்க போறோம்.
தினமும் கல்யாணம்னு சொல்றோமே, அத புரிஞ்சுக்கிறதுக்கு நாம முதல்ல ஒரு பழங்கால புராண கதைக்குள்ள போகணும். ஒரு முனிவர், அவரோட 360 மகள்கள், அப்புறம் அவங்க வாழ்க்கையில வர்ற ஒரு தெய்வீக மாப்பிள்ளை. இதுதான் அந்த கதையோட மையம். ஆமாங்க, 360. இது சும்மா ஒரு நம்பர் கிடையாதுங்க. நாம அடுத்து கேட்க போற கதையோட பிரம்மாண்டத்தையே இந்த ஒரு நம்பர் சொல்லிடும். யோசிச்சு பாருங்க, ஒரு வருஷத்துல ஒவ்வொரு நாளும் ஒரு கல்யாணம்.
கதை ரொம்ப சிம்பிள் தான். காலவ ரிஷின்னு ஒரு முனிவர் இருந்தார். அவருக்கு ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, மொத்தம் 360 மகள்கள். அவங்க எல்லாருக்கும் கல்யாணம் ஆகணும்னு மகாவிஷ்ணு கிட்ட மனமுருகி வேண்டிக்கிறார். பக்தனோட குரலை கேட்டா பெருமாள் சும்மா இருப்பாரா? உடனே ஒரு இளம் பிரம்மச்சாரி வேஷத்துல பூமிக்கு வர்றார். வந்து என்ன செஞ்சார் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் அந்த முனிவரோட ஒரு மகளை கல்யாணம் செஞ்சுக்கிறார். இப்படியே தொடர்ந்து 360 நாள் 360 கல்யாணம். கடைசியா அந்த 360 மகள்களையும் ஒன்னா சேர்த்து அகிலவல்லி தாயார்னு ஒரே தேவியா மாத்தி தனக்கு சமமா தன்னோட இடது பக்கம் அமர்த்திக்கிறார். இதுதாங்க அந்த தெய்வீக காதல் கதை.
அதனாலதாங்க இந்த அற்புதத்தை செஞ்ச பெருமாளுக்கு நித்திய கல்யாண பெருமாள்னு பேர் வந்துச்சு. நித்தியம்னா என்ன? தினமும். சோ தினமும் கல்யாணம் பண்ற பெருமாள். அந்த பேரை கேட்டாலே போதும், அவர் செஞ்ச அந்த பெரிய விஷயம் நம்ம ஞாபகத்துக்கு வந்துரும்.
சரி, அந்த காலத்து புராணமெல்லாம் ஓகே, அதுக்கும் இன்னைக்கும் எந்த சம்பந்தம்? அந்த பழங்கால கதை இன்னைக்கு ஒரு ரொம்பவே சக்தி வாய்ந்த பரிகாரத்துக்கு அடிப்படையா இருக்கு. அதாவது அந்த காலத்தையும் இந்த காலத்தையும் இணைக்கிற ஒரு பாலம் மாதிரி இந்த சடங்கு இருக்கு.
இது வெறும் நம்பிக்கைன்னு நம்மளால சொல்லிட முடியாது. ஏன்னா ஆயிரக்கணக்கான பேர், நான் சொல்றது 100 இல்ல, 1000, ஆயிரக்கணக்கான பேர் இந்த பரிகாரத்தை செஞ்சு வாழ்க்கையில நல்ல துணை கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. அதுவே இந்த சடங்குக்கு எவ்வளவு பவர் இருக்குங்கிறதுக்கு ஒரு பெரிய அத்தாட்சி இல்லையா?
இந்த பரிகாரம் செய்யறது ரொம்ப சிம்பிள், ஆனா அதுக்குள்ள இருக்கிற அர்த்தம் ரொம்ப ஆழமானது. முதல்ல நீங்க 2 ஃப்ரெஷ்ஷான மாலைய பெருமாளுக்கு வாங்கணும். அத அர்ச்சகர்கிட்ட கொடுத்தா அவர் பூஜை செஞ்சு அதுல ஒரு மாலைய உங்ககிட்டயே திருப்பி கொடுப்பார். அந்த மாலைய கழுத்துல போட்டுக்கிட்டு கோவில 9 தடவை சுத்தி வந்து மனசுக்குள்ள உங்களோட வேண்டுதலை சொல்லணும். அப்புறம் வீட்டுக்கு போய் அந்த மாலைய பத்திரமா வச்சுக்கணும். உங்க கல்யாணம் உறுதியானதும் நீங்களும் உங்க துணையும் ஒன்னா கோவிலுக்கு வந்து நீங்க பத்திரமா வச்சிருந்த அந்த பழைய காய்ந்த மாலைய இங்க இருக்கிற ஸ்தல விருட்சத்துல நன்றியோட கட்டணும். பாத்தீங்களா, ஒரு வேண்டுதல் எங்க தொடங்குதோ அங்கேயே வந்துதான் நிறைவும் அடையுது.
அடுத்தது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இந்த கோவிலோட பேருக்குள்ளேயே ஒரு பெரிய தத்துவம் ஒளிஞ்சிருக்கு. அது வெறும் ஒரு ஊரோட பேரு நினைச்சிடாதீங்க, அது ஒரு வாழ்க்கை பாடத்தையே நமக்கு சொல்லிக் கொடுக்குது.
Thiruvidanthai, இந்த பேரை நாம கொஞ்சம் பிரிச்சு பாப்போமா? திரு அப்படின்னா மகாலட்சுமி, இடம் அப்படின்னா இடது பக்கம், எந்தை அப்படின்னா என் தந்தை, அதாவது பெருமாள். அப்போ சேர்த்து சொன்னா என்ன அர்த்தம்? திருவை, அதாவது மகாலட்சுமியை தன் இடது பாகத்தில் கொண்ட என் தந்தை. அடேங்கப்பா, ஒரு பேருக்குள்ள எவ்ளோ பெரிய அர்த்தம் பாருங்க.
இது ஏன் ஒரு முக்கியமான விஷயம்னா, பொதுவா பெருமாள் கோவில்கள்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தாயார் அவரோட மார்புல, அதாவது நெஞ்சில தான் இருப்பாங்க. ஆனா இங்க திருவிடந்தையில மட்டும் பெருமாள் தாயார தன்னோட இடது தொடையில ஒரு சமமான இடத்துல வச்சு கௌரவிக்கிறார். இது மூலமா அவர் என்ன சொல்றார்? வாழ்க்கை துணைக்கு நம்ம கொடுக்க வேண்டிய மரியாதையையும் சமத்துவத்தையும் தான் இவ்வளவு அழகா உணர்த்துறார்.
இங்க இருக்கிற Moolavar ஆதிவராகர் ரொம்பவே ஸ்பெஷலானவர். அவருக்கு மனித உடலும் பன்றி முகமும் இருக்கும். சுமார் 7 அடி உயரத்துல ரொம்ப கம்பீரமா நிப்பார். இதுல ரொம்ப அழகான விஷயம் என்னன்னா, தன்னுடைய இடது தொடையில அகிலவல்லி தாயார ரொம்ப அன்பா பாதுகாப்பா புடிச்சிருப்பாரு. ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்னா இப்படிதான் இருக்கணும்னு சொல்ற மாதிரி இருக்கும் அந்த காட்சி.
அப்போ இந்த thiruvidanthai கோவில் வெறும் கல்யாண வரம் தர்ற ஒரு இடம் மட்டும்தானா? கண்டிப்பா இல்ல. அதையும் தாண்டி இது பார்ட்னர்ஷிப், அதாவது ஒரு உறவோட புனிதத்தை கொண்டாடுற ஒரு சரணாலயம். அதோட ஆழமான அர்த்தம் என்னன்னு இப்ப நம்ம தொகுத்து பார்க்கலாம்.
இந்த கோவிலோட மிக முக்கியமான செய்தியே இதுதான்னு சொல்லலாம். இது வெறும் நம்ம ஆசைகளையும் வேண்டுதல்களையும் நிறைவேத்துற இடம் மட்டும் இல்ல, இது ஒரு உறவுல இருக்க வேண்டிய அர்ப்பணிப்பு, மரியாதை, சமத்துவம், இது எல்லாத்தையும் கொண்டாடுற ஒரு இடம்.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த thiruvidanthai ஆலயம் நமக்கு பல விஷயங்களை சொல்லிக் கொடுக்குது. ஒண்ணு, நம்ம வாழ்க்கையில வர்ற கவலைகளை ஜெயிக்கிறதுக்கு நம்பிக்கை எவ்வளவு முக்கியம்னு புரிய வைக்குது. ரெண்டு, நம்ம பார்ட்னரை சரிசமமா மதிக்க வேண்டிய அவசியத்தை உணர்த்துது. மூணு, ஒரு பழங்கால கதை எப்படி இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு காட்டுது. எல்லாத்துக்கும் மேல ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமைய இறைவனோட அருள் கண்டிப்பா தேவைங்கிற நம்பிக்கையை நமக்குள்ள விதைக்குது.
சரி, கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த உரையாடலை நாம முடிச்சுக்கலாம். திருவிடந்தையில நாம கேட்ட இந்த கதை கடவுள் நேரடியா வந்து உதவி செஞ்ச ஒரு புராண கதையா, இல்ல ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் எவ்வளவு புனிதமானது, எவ்வளவு முக்கியமானதுன்னு நமக்கு புரிய வைக்கிற ஒரு அழகான உருவகமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?